நான் ஆஃபீஸ் முடிச்சு வரும்போதுங்க ஒரு வயசான பாட்டி தாத்தாவையும் பார்த்தேன். அந்த தாத்தாவால் சுத்தமாக முடியல. அவர் எவ்வளோ நாள் சாப்பிடாம இருந்தாருன்னு கூட தெரியலங்க. அவர் பசி மயக்கத்தில் படுத்திருக்காரு. பக்கத்தில் பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம் பார்லரு, சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் பீட்சா, ஐஸ்கிரீம் வந்து என் கண்ணு முன்னாடி வாங்கி சாப்பிட்றாங்க. அது தப்பு கிடையாது, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த கடைசி காலத்தில் கூட அவங்களோட பசங்க கை விட்டுட்டாங்கன்னு சொல்லி தான் சொன்னாங்க. நான் பேசும்போது அந்த கடைசி காலத்தில் கூட அவங்க வந்து உழைச்சி சாப்பிடணும்னு சொல்லி ஒரு பலூன் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி நாளை பின்ன பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது கூட ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க. ஏன்னா வந்து சாப்பாடு வாங்கி தரவங்க வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் ஒரு தண்ணி கேட்டால் கூட யாரும் தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி என்கிட்ட உருக்கமாக சொன்னாங்க. மனசை உருக்குலைச்சிருச்சுங்க. ஸோ அதுக்காக தான் இந்த விஷயம். அவங்க ஒரு தண்ணி வேணும்னு ஒரு இடத்துக்கு போய் கேட்கும்போது யாருமே தர மாட்டேங்கிறாங்க. பெரிய பெரிய கடைகளில் அதை நான் பார்த்தேன். ஸோ தயவு செஞ்சு நல்ல உள்ளங்கள் இது யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் வயசானவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரும்போது ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லி.